ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த பூ எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு அப்படின்னு. ஸோ கார்டனில் நிறைய பூ இருக்குது, அழகழகாக பூ இருக்குது. ஸோ இன்றைக்கி மெயினாக நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா pHஐ பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஸோ ஏன் pHஐ பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, ஸோ pHனா என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ சாப்பாடு காஸ்ட்லியான சாப்பாடு எல்லாமே செடிகளுக்கு கொடுத்தீங்கனாலும் pH கரெக்டாக இல்லை அப்படின்னா செடி வந்து இந்த அளவுக்கு க்ரோத் இருக்காது. ஸோ இந்த செடி சொலரி பாருங்கள், 3 மாதம் தான் ஆகுது, ரிப்போர்ட் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு க்ரோத் நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஸோ சாப்பாடெல்லாம் நம்ம என்ன சாப்பாடு கொடுத்தாலும் காஸ்ட்லியாக கொடுக்குறோம், நல்லா எஃபெக்டிவாக கொடுக்குறோம். என் பூ வந்து பெருசாக பூக்களை, என் இலையெல்லாம் கொட்டுது, மஞ்சள் ஆகி கொட்டுது, அந்த மாதிரிலாம் நிறைய இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ரீசெண்டாக கூட ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தார், என் இலையெல்லாம் கொட்டுது, ஸோ pHஐ சமநிலைப்படுத்துறதுக்காக நான் vinegar கொடுத்தேன், ஆனாலும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலையே, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார். நான் கூட என்ன மீடியான்னு கொக்கோபிட்டில் நான் உரத்தை கலந்து மண்புழு உரம் மிக்ஸ் பண்ணி கொக்கோபிட்டில் நான் வச்சேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நான் நிறைய தடவை சொல்கிறேன், கொக்கோபிட் கூட மண்புழு உரமோ எந்த கம்போஸ்ட்டும் சேரக்கூடாது. ப்ளெயின் கொக்கோபிட்டில் NPK கொடுத்து தான் நம்ம வளர்க்குறோம். ஸோ கொக்கோபிட்டோட இந்த மாதிரி மண்புழு உரம் கம்போஸ்டெல்லாம் மிக்ஸ் ஆகும்போது அது டீகம்போஸ் ப்ராசஸ் ஆகும். அது செடிக்கு கொஞ்ச நாள் நல்லா வளரும், போக போக மஞ்சள் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதுதான் உங்களுக்கு இஷ்யூ. ஸோ மெயினாக நம்ம pHஐ பற்றி தெரிஞ்சுக்கலாம். pHனா என்ன அப்படின்னா பவர் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படிம்பாங்க, அதாவது பொட்டென்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம மண்ணில், அதாவது சாயில் எந்த மீடியாவில் செடி வளர்க்குறோமோ அந்த மீடியாவில் இருக்கிற அசிடிக்கும் ஆல்கலைன் தன்மையை நிர்ணயிக்கிறது தான் pH. அது வந்து 1லேருந்து 14 வரைக்கும் மெஷர் பண்ணுவாங்க. ஸோ 7னா நியூட்ரல், சமநிலையாக இருக்கும். 7க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அசிடிக்கு உங்களுக்கு, 7க்கு மேலேனா ஆல்கலைன் அப்படிம்பாங்க, அதாவது அமிலத்தன்மை காரத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செடி, நம்ம ரோஸ் செடி வந்து என்னத்தை விரும்பும் அப்படின்னா அசிடிக் தான். ஸ்லைட்டாக அசிடிக் இருக்கணும் ரோஸ் செடிக்கு. ஸோ ஸ்லைட்டாக அசிடிக் இருந்தால் தான் இந்த அளவுக்கு பூ பூக்கும், இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ நீங்கள் எவ்வளோ சாப்பாடு கொடுத்தாலும் அந்த சாப்பாடை ஜீரணிக்கிற சக்தி வந்து அந்த செடிக்கு இருக்கணும். அப்போது உங்கள் மீடியா வந்து கரெக்டாக இருந்தால் தான் அந்த செடி சாப்பாடை எடுத்துக்க முடியும். அளவுக்கு மீறி அசிடிக் ஆனாலும் பிரச்சனை, அளவுக்கு மீறி ஆல்கலைன் ஆனாலும் பிரச்சனை. எப்பயுமே அதை வந்து கரெக்டாக நம்ம வச்சுக்கிறணும். ஸோ இதுதான் pH. சில செடிகளுக்கு, ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். மேக்ஸிமம் பூ பூக்கிற செடிகளுக்கு எல்லாமே வந்து லைட்டாக அசிடிக் இருந்தால் தான் பூ பூக்கும், நல்லாவே பூ பூக்கும். ஸோ ரோசஸை பொறுத்த வரைக்கும் 6லேருந்து 6.5 அப்படிங்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூவெல்லாம் பாருங்கள். இப்போ ஒரு செடியை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இது ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு. ஒரு செடியை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடலாம் இது ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு.
ஸோ ஒரு செடி ஆரோக்கியமாக இருக்குன்னா நீங்கள் கொடுக்குற சாப்பாடு அதை நல்லா சாப்பிடுதுன்னு அர்த்தம். ஒரு செடி வந்து சாப்பிடல அப்படின்னா அது வந்து என்ன ஆகிடும், ஒரு மாதிரி டல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம உடம்பு மாதிரி தான். ஸோ நமக்கு வந்து ரத்த சோகை அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்மளை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருவாங்க டாக்டர்ஸு. ஸோ உங்களுக்கு ரத்த சோகை இருக்குது, உங்களுக்கு அயன் வேணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ செடிக்கும் அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து அதுக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது. ஸோ நம்ம நல்லா தானே கொடுத்தோம், நல்லா தானே சாப்பாடு கொடுத்தோம், ஏன் வந்து அந்த செடிக்கு வந்து இவ்வளவும் கொடுத்து என் செடி ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு pH வந்து கரெக்டாக இருந்திருக்காது. ஸோ ஏன் pH அப் அண்ட் டவுன் ஆகுது அப்படின்னா பாருங்கள், இப்போ இந்த செடியெல்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குது. ஸோ இப்போ இந்த செடி பாருங்கள், ஒரு ஒயிட் அவலான்ச் கூட, இது வந்து ஒரு பன்னீர் பட்டன் ரோஸு. இது ரீசெண்டாக ப்ரூன் பண்ணேன், நல்ல ஒரு செழிப்பாக இருக்குது. இந்த ஒயிட் அவலான்ச்சா ரீசெண்டாக உங்கள் முன்னாடி தான் ப்ரூன் பண்ணி காமிச்சேன். ஆல்ரெடி நிறைய பூ இருந்துச்சு. இந்த செடியோட செழிப்பை பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இதோட பிஹெச்சை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு pH கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் செடி சாப்பிடுது, அது ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ சில செடி வந்து டல் அடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கண்டுபிடிச்சிடணும் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல கட் பண்ணேன், அவ்வளோ நீளமாக போய் அங்கே பூ பூக்குது. சில பேர் கூட சொன்னீங்க, நான் கட் பண்ணால் அந்த இடத்துல எனக்கு தளிரே வரலையே, நான் மொட்டை பிஞ்ச் பண்ணேன் எனக்கு தளிர் வரல அப்படின்னா, ஸோ அதில் ஏதோ பிரச்சனை இருக்குது, உங்கள் செடி வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்குது, அதை தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ நம்ம இதெல்லாம் பாட் கல்ச்சர், நம்ம தரை கிடையாது. தரையில் ஆட்டோமேட்டிக்காக அப் அண்ட் டவுன் கரெக்ட் பண்ணிக்கிறோம். செடி வந்து நம்ம வந்து ஒரு தொட்டிக்குள்ளே ஒரு செடியை வளர்க்கும் போது நம்ம தான் அதை கரெக்டாக கொடுக்கணும். ஸோ இங்கே கட் பண்ணே மேலே போய் தளிர் விடுது. ஸோ செடி ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ pH வந்து உங்களுக்கு வந்து அளவுக்கு மீறி நிறைய கம்போஸ்ட்டு அந்த மாதிரிலாம் மண்ணில் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம செடிக்கு கொடுத்தா செடி நல்லா வளரும் அப்படின்னு நினச்சி நம்ம தப்பு பண்ணி கொடுத்துட்றோம். அளவுக்கு மீறி கம்போஸ்ட்டு, வீட்டில் இருக்க காய்கறி கம்போஸ்டெல்லாம் என்கிட்ட நிறையா இருக்குது, செடிக்கு நிறையா கொடுத்தா நம்மளோட செடியை ரொம்ப நல்லா வரும்னு கொடுத்தோம்னா அளவுக்கு மீறினா அது என்ன ஆகும், ஓவராக அசிடிக் ஆயிரும். கம்போஸ்ட் வந்து நிறைய அசிடிக் உங்களுக்கு. அப்போ அந்த உங்கள் வேரை எரிச்சிரும். அந்த செடி வந்து ஃபுல்லாகவே இந்த கம்போஸ்ட் வந்து வேரை எரிச்சிரும். இன்னொன்று சில டைம் வந்து அந்த ஆல்கலைனாக மாறும். அளவுக்கு மீறி இந்த உங்களுக்கு இந்த மாதிரி NPKஸ் எல்லாம் நம்ம கொடுப்போம் நம்ம செடிகளுக்கெல்லாம். இப்படி கொடுக்கும்போது என்னாகும், ஆல்கலைனை நோக்கி போயிடும். அது வந்து 7க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அப்பயும் பிரச்சனை தான், செடி வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாது. எதனால தான் ஒரு ஷெட்யூலுன்னு சொல்கிறோம். ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த ஷெட்யூல் படி கொடுக்கணும் செடிக்கு, அளவுக்கு மீறி கொடுக்கக்கூடாது. எதுவுமே அளவோடு கொடுத்தீங்கன்னா அது கரெக்டாக அதோட வேலையை பார்க்கும். ஸோ இதுதான்ப்பா pH. So இந்த pH எல்லாம் எப்படியெல்லாம் மெஷர் பண்ணலான்னா அதுக்கு ஒரு pH metre இருக்குது, அந்த pH metre வச்சு மெஷர் பண்ணலாம். ஸோ இந்த செடி எல்லாமே வந்து ரீசண்டாக நம்ம புஷ்பாஞ்சலியில் வாங்கின செடி, இது டிஏ ரோஸு.
இதுவும் டிஏ ரோஸு. இது எல்லாமே நான் நேற்று ஒரு 4 செடியை ரீபாட் பண்ணேன். இது ஒரு மரியா ஷிவர். ஸோ 3 மாதம்தான் ஆகுது. 3 மாதத்தில் இந்த செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா. ஸோ நம்ம கரெக்டாக அந்த செடிகளுக்கு கொடுக்குறோம். ஸோ எப்பயுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும் என்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும். ஸோ pHஐ பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த செடியெல்லாம் நல்லா உங்களுக்கு சாப்பிடுதுன்னு அர்த்தம். ஒரு செடியை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அந்த செடி நல்லா சாப்பிடுது. ஒருவேளை உங்கள் செடி வந்து சரியாக சாப்பிடாம நீங்கள் கொடுக்குற சாப்பாடு எல்லாமே அப்படியே மீடியாவில் இருந்தால் அதுவே அதுக்கு வந்து டாக்ஸிக் ஆகிடும் அந்த செடிக்கு. நீங்கள் மேலும் மேலும் கொடுப்பீங்க, ஐயோ நம்ம சாப்பாடு கரெக்டாக கொடுக்கல, கம்மியாக கொடுத்துட்டோன்னு நம்ம திருப்பி திருப்பி கொடுக்கும்போது அதுவே வந்து டாக்ஸிக் ஆகிடும் உங்கள் செடிகளுக்கு. ஸோ நீங்கள் அந்த pHஐ மெயின்டைன் பண்ணணும். ஸோ நான் எல்லாம் என்ன செய்வேன் அப்படின்னா, vinegar, அதாவது நம்ம மீடியாவுக்கு எல்லாமே வந்து அதாவது சிண்டர், கொக்கோபீட்டு, சாயில் கூட படிகாரம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. vinegar கொடுப்பேன் வாரத்துக்கு ஒரு தடவை. இது கொக்கோபீட் மீடியா வாரத்துக்கு ஒரு தடவை 2 to 3 ml 1 litre வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ஸோ இப்போ இந்த செடிக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இதுதான் pH மீட்டரை இப்படி கிடைக்கிது உங்களுக்கு. இதில் 3 உங்களுக்கு லைட்டு, மாய்ஸ்சரு, அதே மாதிரி pH 3 லெவலில் காட்டும். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றிருக்குன்னு கூட இதை வச்சு செக் பண்ணலாம். pHும் செக் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ இதை வந்து அதில் உங்கள் மீடியாவில் இந்த மாதிரி குத்தி விட்டு நீங்கள் செக் pH அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது 7க்கு மேலே போயிடுச்சு. ஸோ இந்த செடி வந்து பார்க்கவே டல்லாக இருக்குது. கொஞ்சம் நாளாகவே இந்த செடிக்கு வந்து vinegar நம்ம கொடுக்கல. ஸோ மழை நிறைய வரனால மழை தண்ணியே அசிடிக்கு. ஸோ அதனால் நம்ம vinegar கொடுக்கல. ஸோ இந்த செடிக்கு பத்தாமல் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் டல்லாக தெரியுது. ஸோ நாளைக்கு இந்த செடிகளுக்கு எல்லாமே vinegar கொடுக்கணும். ஆனால் சில செடி வந்து நல்லா தான் இருக்குது. செக் பண்ணி பார்க்கும்போது சில செடிக்கு 6.5 கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த 1-2 செடி எந்தெந்த செடி டல்லாக இருக்கோ அதுக்கு வந்து மழை தண்ணியும் படலை, நம்மளும் vinegar கொடுக்கல. ஸோ அதனால் அது டல்லாகிடுச்சு. ஸோ இந்த செடி நல்லா இருக்குது. இதை நான் செக் பண்ணி பார்த்தேன். இது கரெக்டாக 6.5ல் இருக்குது. ஸோ நான் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் இந்த செடி சாப்பிடுது. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இது 6.5 இருக்குது. இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நம்ம அதை பார்க்கணும். ஸோ இந்த செடி நல்லா தான் இருக்கிற செடிக்கு மேலும் மேலும் நம்ம vinegar கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு ஆரோக்கியமாக தான் இருக்குது. எந்தெந்த செடி உங்களுக்கு டல் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கெல்லாம் மழை தண்ணி நல்லா பட்டிருக்கு உங்களுக்கு மீடியாவில். உங்களுக்கு இந்த செடி செழிப்பாக இருக்குது. இந்த பூவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த செடி ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். pH வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ pH வந்து ஆல்ரெடி நிறைய இருக்கும்போது மேலும் திருப்பி வினிகரை கொடுத்துட்டிங்கன்னா அதுவும் பிரச்சனையாக போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மீட்டர் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் செக் பண்ணணும். இல்லை உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ இந்த செடியெல்லாம் பார்க்க செழிப்பாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை இது சிண்டர் மீடியா.
கண்டிப்பாக நாங்கள் vinegar கொடுப்போம். vinegar கொடுக்குற அன்றைக்கி வேறு எதுவுமே இந்த செடிக்கு கொடுக்க மாட்டோம். vinegar மட்டும்தான் கொடுப்போம். அன்னைக்கு 1 லிட்டர் தண்ணியில் 2.5 to 3 ml mix பண்ணி இந்த செடிக்கு நான் ஊற்றி விட்டுருவேன். அதை அப்படி ஊற்றி விட்டுட்டோம்னா pH maintain ஆகும். மறுநாள் சாப்பாடு கொடுக்கும்போது அது கரெக்டாக எடுத்துக்கிறோம். ஸோ 10 டேஸ்க்கு ஒன்ஸு pH maintain பண்ணணும். ஸோ மழை காலத்தில் pHஐ மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. மழை இல்லாத நேரத்தில் pHஐ கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ சாயில் மீடியா, மல்லிகைப்பூ இந்த மாதிரி இருக்கலாம் படிகாரத்தை நீங்கள் புதைச்சி வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த செடியை எடுத்துக்கிறோம். ஸோ சாயில் மீடியாவில் அளவுக்கு மீறி கம்போஸ்டெல்லாம் நிறையா கொடுக்கக்கூடாது. அளவோடு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ vinegar என்ன மாதிரி vinegar வாங்கலான்னா சிந்தட்டிக் vinegar இப்படி கிடைக்கிது கடைகள்லாம். ஸோ நீங்கள் எந்த இதெல்லாம் வந்து நம்ம சாப்பாட்டு vinegar தான், நமக்கு பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய vinegar தான். நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். So weekly once or 10 days once வந்து 2 to 3 ml தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம். ஸோ நாளைக்கு இதெல்லாம் செடிகளுக்கு நான் கொடுக்க போகிறேன். கொடுக்கும்போது எவ்வளோ கொடுக்குறேன், எப்படி கொடுக்குறேங்கிறெல்லாம் டீட்டெயில்டாக காட்டுறேன். ஸோ இன்றைக்கி நான் செக் பண்ணும்போது 1-2 செடி கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. ஸோ நான் அதை மீட்டர் வச்சு செக் பண்ணேன். ஸோ pH வந்து குறைஞ்சிருக்கு. Thank you friends.